நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். Farm track tractor with Balaji கம்ப்ரஸரோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபார்ம் ட்ராக்கில் 60 மாடல் வண்டி மற்றும் பாலாஜி கம்ப்ரஸர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டி ஃபார்ம் ட்ராக்கில் 60 மாடல் வண்டிங்க. TN 29 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஃபுல் நம்பர் TN 29 BP 4662ங்க. Model 2021 model. ரெஜிஸ்ட்ரேஷனும் 2021லேயே ஆயிருச்சுங்க. 4 டயருமே ஆவரேஜ் 85% கண்டிஷன் வந்திருக்குங்க. ஒரிஜினல் டயர். ஓனர் சிங்கிள் ஓனருங்க. வண்டி கூடவே பாலாஜி கம்ப்ரஸரும் செட்டாக கொடுத்துறாங்க. ஹோஸ் அண்ட் ஜாக்கி அவைலபிளாக இருக்குது. ஆர்சி என்டாஸ்மெண்ட்டும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் 2026 3வது மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. டேக்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 7,85,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. Farm track tractor Balaji compressor செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.